Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSCயில் 2024 நடைபெற்ற எக்ஸாம்ஸில் UNIT 8, அந்த UNIT 8 டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தான். PART2 video தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பார்ட் 1ல் நம்ம 26 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க, ஓகேவா? ஸோ அதோட லிங்க் வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இது வந்து PART2 video. So first கேள்வி பார்க்கலாம். பார்ட் 2ல் சென்னை மாகாணத்தின் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? MC ராஜா அவர்கள், ஓகேவா? ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழடி தளம் டேஷ் ஆண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழடி தளம் அப்படிங்கிறது 2017 பிப்ரவரி மந்தில் வந்து நிறுவியிருப்பாங்க, ஓகேவா? அகழாராய்ச்சி செய்யக்கூடிய அந்த கீழடி தளம் உருவாக்கப்பட்ட ஆண்டு தான் கேட்டிருக்காங்க, 2017 பிப்ரவரி மந்த், ஓகேவா? அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தீரன் சின்னமலை அவர் தான் வந்து கையாண்டிருப்பார், ஓகேவா? ஓடாநிலை அப்படிங்கிற இடத்துல ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறை, கொரில்லா போர் முறை அப்படிங்கிறது நம்ம மராத்தியர் படிக்கும் போது ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். ஸோ அந்த முறையை வந்து தமிழகத்தில் பின்பற்றியவர் யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நான்காவது கேள்வி பார்க்கலாம். பாரதியார் மறைந்த வருடம் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? பாரதியார் மறைந்த வருடம் அப்படிங்கிறத நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பாரதியார் பிறந்தது பார்த்தோம் அப்படின்னா 11/12/1882. மறைந்தது பார்த்தோம் அப்படின்னா 11/9/1921. ஸோ நமக்கு வந்து மறைந்த வருடம் தான் கேட்டிருக்காங்க, 1921, ஓகேவா? ஸோ பாரதியார் பற்றின கேள்விகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தமிழ்லேயும் கண்டிப்பாக இடம்பெறும், UNIT 8லேயும் வரும், ஐஎன்எம்ல நமக்கு அந்த விடுதலை போராட்டம் சம்மந்தமான அதுலேயுமே நமக்கு வந்து கேள்விகள் அப்படிங்கிறது வரும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? பாரதியாரை பற்றி சொல்லணும்னா நீங்கள் நிறையவே படிச்சிருப்பீங்க ஸோ தமிழில், அதனால் வந்து நம்ம திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க, ஓகேவா? பாரதியாரோட நூல்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. அவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தது யார், அவருடைய புனை பெயர்கள் நிறைய இருக்கும், அவருடைய பத்திரிகைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாமே கேள்வி கேட்கக்கூடிய பார்ட், ஓகேவா? அவருடைய முப்பெரும் காவியங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இதெல்லாம் அவருடைய முப்பெரும் காவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரோட பாடல்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டது யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர் அப்படிங்கிறவர் தான் வெளியிட்டிருப்பார், ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறது. ராஜாஜி வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருப்பார் இல்லையா? அதில் குலக்கல்வி திட்டம், அதுக்கப்புறம் சேல்ஸ் டேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியவரும் இவர் தான். மதுவிலக்கு அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ அந்த மாதிரி திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருப்பார்.
இந்த குலக்கல்வி அப்படிங்கிற திட்டத்துக்கு எதிரான நிறைய இடங்களில் தமிழகத்தில் போராட்டம் நடந்திருக்கும். ஸோ அதனால் பதவி விலகியிருப்பார். ஸோ அதுதான் கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம். இந்த பக்கம் வந்து அந்த திணைக்குரிய தொழில்கள் கொடுத்துருக்காங்க. சூறையாடல், களையெடுத்தல், காளை தழுவுதல், வேட்டையாடல் அப்படிங்கிறது. நம்ம வந்து இதை ஈஸியாக பொருத்திடலாம். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் என்ன தொழில் செய்வாங்க? வேட்டையாடுதல். பாலை, பாலை அப்படிங்கிறது மணலும் மணல் சார்ந்த இடமும் என்ன தொழில் செய்வாங்க? சூறையாடல் அப்படிங்கிறது. முல்லை காடும் காடு சார்ந்த இடமும் காளை தழுவுதல். ஓகேவா? மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும் களை எடுத்தல். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 1 3 2. ஓகேவா? So answer B. அடுத்த கேள்வி, விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என்று பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்த வரிகள் வந்து பாரதிதாசனை பற்றி புகழ்ந்து பாட்டு பாடியது யாருன்னு கேட்குறாங்க. நாமக்கல் கவிஞர் தான் இந்த பாடலை வந்து பாடியிருக்காரு. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 11ஆம் திருமுறை. ஓகேவா? 11ஆம் திருமுறை. ஓகேவா? மொத்தம் வந்து 12 திருமுறைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து 1, 2, 3 அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர் பாடியிருப்பார். 4, 5, 6 அப்படிங்கிறது திருநாவுக்கரசர் பாடியிருப்பார். ஏழாவது திருமுறை அப்படிங்கிறது சுந்தரர் பாடியிருப்பார். ஓகேவா? எட்டாவது திருமுறை அப்படிங்கிறது எட்டாவது திருமுறை மாணிக்க வாசகர் பாடியிருப்பார் இல்லையா? ஸோ ஒன்பதாவது திருமுறை அப்படின்னு பார்த்தோம்னா மாளிகை தேவர் உள்ளிட்ட 9 பேர் பாடியிருப்பாங்க ஒன்பதாவது திருமுறை. 10வது திருமுறை அப்படிங்கிறது திருமூலர் பாடியிருப்பார், திருமந்திரம் இயற்றியிருப்பார் இல்லையா? அதுதான் வந்து 10வது திருமுறை. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 11வது திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 11வது திருமுறை தான் நமக்கு கேட்டிருக்காங்க. என்னென்னு அழைக்கப்படுதான்? பிரபந்த மாலை அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. ஓகேவா? காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர் பாடியிருப்பாங்க 11வது திருமுறையை. 12வது திருமுறை வந்து சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் அப்படிங்கிறது 12வது திருமுறை. ஓகேவா? ஸோ 12 திருமுறைகள், அதை இயற்றியவர்களும் ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, CN அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆரிய மாயை. ஓகேவா? ஆரிய மாயை அப்படிங்கிற புத்தகம் 1950இல் தடை செய்யப்பட்டிருக்கு, அண்ணாதுரை அவர்களோட புத்தகம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? 1939 தான் இந்த கோரிக்கை வந்து பெரியார் அவர்கள் முன்வைத்திருப்பார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா 1916. 1916. 1944இல் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. பெரியார் அவர்கள் தான் நடத்தியிருப்பாங்க. ஓகேவா?
அடுத்த கேள்வி பார்க்கலாம். திருக்குறள் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது UNIT 8 அப்படிங்கிறதுல திருக்குறள்ங்கிறது ஒரு மேஜர் பார்ட் இல்லையா? ஸோ பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றிற்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று வள்ளுவர் வந்து எந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அறன் வலியுறுத்தல். ஓகேவா? பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இவற்றிற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் வாழ்வது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அறன் வலியுறுத்தலில் தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். டேஷ் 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 இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த டேஷ் அப்படிங்கிற இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்கள் அப்படின்னு சொல்கிறாருன்னு கேட்குறாங்க. ஒற்றும் நீதி நூலும். ஒரு மன்னவனுக்கு எது ரெண்டும் கண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மன்னவன் கண் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னவனுக்கு எந்த இரண்டும் வந்து கண்களாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு கேட்குறாங்க. ஒற்றும், அதாவது ஸ்பைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ஒற்றும் நீதி நூலும், புக் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களும் தான் ஒரு மன்னவனுக்கு கண்களாக திகழ்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது கனி இருப்ப காய் கவர்ந்தற்றேன் என திருக்குறள் எதனை கூறுகிறது? இது நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் இல்லையா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் இல்லையா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிரின் கற்பு திறத்தையும் சிறப்பித்து பேசுகிறது அப்படின்னு கொடுத்துட்டு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பண்புகள் மனு தர்மத்துக்கு புறம்பானவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று காரணம் ரெண்டுமே சரி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கூற்று காரணம் கொஷின் கொடுத்துருக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை நல்லா பார்த்து வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் எனும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. திருவெம்பாவை. ஓகேவா? திருப்பாவை, திருவெம்பாவை ரொம்பவே முக்கியம். திருப்பாவையை எழுதியவர் யார்? ஆண்டாள் இயற்றியிருப்பாங்க. திருவெம்பாவை அப்படிங்கிறது மாணிக்க வாசகர் இயற்றியிருப்பார் இல்லையா? ஸோ ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் திருவெம்பாவை. அடுத்த கேள்வி, பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் இவர்கள். இது வந்து UNIT 8 கேள்வி தானான்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கேள்வி மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழில் மட்டும்தான் கேள்வி இருக்கும், இங்கிலீஷில் கேள்வி இருக்காது. ஓகேவா? லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழில் மட்டும்தான் கேள்வி கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷில் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. UNIT 8 GK பார்ட்டில் மட்டும்தான் நமக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வந்து கேள்விகள் மற்றும் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஜிஎஸ் பார்ட்டில் இடம்பெற்ற கேள்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் இவர்கள் யார்? பதிற்று பத்து அப்படிங்கிறது சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஸோ முதல் 10 மற்றும் அந்த லாஸ்ட் 10, மொத்தம் வந்து 10 பத்தாக இருக்கும் 100 பாடல்கள். அதில் இந்த ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கிடைக்கல அப்படிங்கிறதும் படிச்சிருப்போம். யாரை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலும் பதிற்று பத்து சேர அரசர்களை பற்றி சொல்லக்கூடியது தான். இரும்பு கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்பாங்க, பதிற்று பத்து தான். ஓகேவா?
வணிகம் பற்றிய செய்திகள், பூம்புகாரில் நடைபெற்ற வணிகம் பற்றிய செய்திகளும் காணப்படுகிறது. சாரி, பூம்புகாரில் நடைபெற்ற வணிகம் பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து பட்டினப்பாலை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. பதிற்றுப்பத்து அப்படிங்கிறது சேர அரசர், பூம்புகார் அப்படிங்கிறது சோழ அரசர் நிர்வாகம் செய்த பகுதி. மாற்றி சொல்லிட்டேன், சாரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆதிச்சநல்லூர் தாழிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஜஹோர் அப்படிங்கிறது தான். ஆதிச்சநல்லூரில் தாழிகள் புதைத்த அந்த இடத்தை வந்து கண்டுபிடித்தது யார் அப்படின்னா ஜஹோர் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். ஓகேவா? அடுத்தது சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா, தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் ஒரு கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறதுல தாலி அப்படிங்கிறது கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது, அதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு பெண்ணிய அடிமைத்தனத்துக்கான ஒரு சின்னமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து தடை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே ட்ரூ தான். ஸோ ஏ ஆர் ஆனது ஏக்கு சரியான விளக்கம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டினை நல்லா பார்த்துக்கணும். ஆதரவு அளிக்காதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து கணவனுக்கு மரியாதை அப்படிங்கிறது. சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறுதல், அதை வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ரிஜெக்ஷன் ஆஃப் மங்கள் சூத்ரா, அதுக்குமே ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கு வந்து என்ன பண்ணியிருக்குமா, ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதுக்குமே ஆதரவு அளிச்சிருக்கிறாரு. ஆனால் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹஸ்பண்ட் அப்படிங்கிறதுக்கு அவர் ஆதரவு அளிக்கலை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் மாநகராட்சி அப்படிங்கிறது நமக்கு ஆப்ஷன் வந்து ப்ராக்கெட்லேயே கொடுத்துட்டாங்க. சென்னை அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சென்னை எப்போ வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. 1688 அப்படிங்கிறது. ஓகேவா? 1688 பாலிட்டிலே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அடுத்தது தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஷ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் யார் யாருன்னா வஉசியும் சுப்பிரமணிய சிவா அவர்கள் ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த செய்தியை கேட்டு அந்த நாளை வந்து சுதேசி தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் திட்டமிட்டிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் திட்டமிட்ட அந்த கொண்டாட குழுமி இருக்கும் பொழுது அவங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, ஆங்கிலேயர்கள் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கல்லாதவர்களை விலங்குடன் ஒப்பிடுகிறார் வள்ளுவர் அவர்கள். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? அன்புடையார். ஓகேவா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்பிலார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படிங்கிற குறள் தான் அந்த கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது பலகற்றும் கல்லா அறிவிலாதார் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? உலகியலோடு ஒத்து வாழாதவர்களை தான் என்ன சொல்கிறாங்க, பலகற்றும் கல்லறிவு இல்லாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா? உலகத்தோடு என்ன பண்ணுமா, ஒத்து வாழ வேண்டும். அப்படி வாழாது இருப்பவர்களை நீங்கள் என்னதான் கல்வி கற்றிருந்தாலும் என்ன சொல்கிறாரு, அந்த கல்வி கற்றதற்கான அந்த அறிவு அப்படிங்கிறது இது கல்லார் அறிவிலாதார் அப்படி தான் சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்த கேள்வி, புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அந்த புத்தேன் உலக வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் அந்த ஹெவன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னா திருடாதவர், ஒன் who is honest, ஹானஸ்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும், அந்த ஹெவன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்த கேள்வி, பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த கேள்வி நான் 2-3 முறை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எள்ளுவர். ஓகேவா? பொருள் இல்லாதவர்களை என்ன பண்ணுவாங்களா எல்லாரும்? எள்ளுவர் அப்படின்னா கிண்டல் செய்வோம்னு சொல்லுவோம் இல்லையா, நக்கல் பண்ணுறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? எள்ளுவர். அடுத்தது, ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா துறவு. ஒரு துறவு வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னு இலக்கணம் சொல்கிறார் வள்ளுவர் அவர்கள்னா, ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அந்த புலன்களானது விரும்புவனவற்றையெல்லாம் விட்டு விடுவது தான் ஒரு துறவு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்த கேள்வி, டேஷ் என்றும் தமிழ் இலக்கிய நூல் நடுகள் சாரி டேஷ் என்றும் அப்படிங்கிறது இல்லையா, டேஷ் என்ற தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. ஆக்சுவலாக வந்து இலக்கிய நூல் அப்படிங்கிறதுல தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு தமிழின் பழமையான இலக்கண நூல் தான் அது இல்லையா? ஸோ இலக்கிய நூல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தொல்காப்பியம் அப்படிங்கிறதான். தொல்காப்பியத்தில் பார்த்தோம் அப்படின்னா நடுகல் பற்றிய அந்த செய்திகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னாலும் தொல்காப்பியம் தான். அடுத்த கேள்வி, தொல்காப்பியத்தில் எத்தனை இயல்கள் எத்தனை அதிகாரங்கள் அப்படி இருக்குங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ அதையுமே பார்த்து வச்சுக்கோங்க, அதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னை வாசிகள் சங்கம் 1882 நிறுவப்பட்டது. ஓகேவா? அது வந்து சரிதான். சென்னை வாசிகள் சங்கம் வந்து 1882 சாரி 1852 தான் நிறுவியிருப்பாங்க. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசமித்திரன் 1891 தொடங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சரிதான். ஓகேவா? மூன்றாவது கேள்வி, குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென சென்னை மகாஜன சபை கோரியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஏன் தவறு அப்படின்னா, குடிமை பணி தேர்வுகள் வந்து இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்னை மகாஜன சபை கோரிக்கை வைத்திருக்க மாட்டாங்க. இந்தியாவிலும் லண்டனிலும், லண்டனில் தானே நடக்கும். ஸோ லண்டனிலும் ஒரே சமயத்தில் தேர்வு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கோரிக்கை வச்சுருப்பாங்க. நாலாவது ஸ்டேட்மெண்ட், VS Srinivasanar ஒரு தீவிர தேசியவாதி ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு மிதவாத தேசியவாதி தான். ஓகேவா? ஸோ நாலாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஸோ ஆன்சர் வந்து 1 சரி, 1 சரி, 2 சரி, 3 தவறு, 4 தவறு. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஏ, 1, 2 மற்றும் சரி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கூற்று: சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. சரிதான் இல்லையா? ஃபஸ்ட்டு தலைவர் வந்து பி ரங்கையா அவர்கள் தான் தேர்வு செய்திருப்பாங்க. காரணம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்க பெற்ற தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரிதான். ஓகேவா? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. அடுத்த கேள்வி, சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அயோத்திதாசர். ஓகேவா? அயோத்திதாசர் 1907 ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்தி இருப்பார் இல்லையா? அதை வந்து 1914 தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். டேஷ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவி.